ஓம் சாய். சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சரணம் சரணம் முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. திங்கட்கிழமை உன்னை தேடி திருச்செந்தூரும் வந்தேனே. திங்கட்கிழமை உன்னை தேடி திருச்செந்தூரும் வந்தேனே. திருச்செந்தூரும் வந்தேனே. அள்ளித் தந்திடும் வள்ளல் உன்னை அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. அள்ளித் தந்திடும் வள்ளல் உன்னை அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. செவ்வாய்க்கிழமை உன்னை தேடி திருப்பரங்குன்றம் வந்தேனே. செவ்வாய்க்கிழமை உன்னை தேடி திருப்பரங்குன்றம் வந்தேனே. திருப்பரங்குன்றம் வந்தேனே. தெய்வ யானை திருமண கோலம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. தெய்வ யானை திருமண கோலம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. புதன்கிழமை உன்னை தேடி சுவாமி மலைக்கும் வந்தேனே. புதன்கிழமை உன்னை தேடி சுவாமி மலைக்கும் வந்தேனே. சுவாமி மலைக்கும் வந்தேனே. அப்பன் மகிழ மந்திரம் சொன்ன அழகை கண்டு வியந்தேனே. அப்பன் மகிழ மந்திரம் சொன்ன அழகை கண்டு வியந்தேனே. அழகை கண்டு வியந்தேனே. வியாழக்கிழமை உன்னை தேடி பழமுதிர் சோலையும் வந்தேனே. வியாழக்கிழமை உன்னை தேடி பழமுதிர் சோலையும் வந்தேனே. பழமுதிர் சோலையும் வந்தேனே. பழத்துக்காக கிழவன் ஆன கதையை கேட்டு மகிழ்ந்தேனே. பழத்துக்காக கிழவன் ஆன கதையை கேட்டு மகிழ்ந்தேனே. வெள்ளிக்கிழமை உன்னை தேடி திருத்தணி மலைக்கும் வந்தேனே. வெள்ளிக்கிழமை உன்னை தேடி திருத்தணி மலைக்கும் வந்தேனே. திருத்தணி மலைக்கும் வந்தேனே. சாந்தம் தவழும் திருமுக தரிசனம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சாந்தம் தவழும் திருமுக தரிசனம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சனிக்கிழமை உன்னை தேடி பழனி மலைக்கும் வந்தேனே. சனிக்கிழமை உன்னை தேடி பழனி மலைக்கும் வந்தேனே. பழனி மலைக்கும் வந்தேனே. பஞ்சாமிர்தம் பாலில் தேனில் குளித்திடும் அழகை கண்டேனே. பஞ்சாமிர்தம் பாலில் தேனில் குளிக்கும் அழகை கண்டேனே. குளித்திடும் அழகை கண்டேனே. ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே. ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே. வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா. வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா.
என்னே உந்தன் கருணையப்பா. வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா, என்னே உந்தன் கருணையப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா, சரணம் சரணம் முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சரணம் முருகையா, சரணம் சரணம் முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா, சரணம் சரணம் முருகையா.